ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food Channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான கீரை கூட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் ஈஸியாகவும் நம்ம பார்த்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். வீடியோக்கு போய் நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கீரை கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கீரை வேணாலும் கூட்டுக்கு எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம கூட்டு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இதோட அடுத்து என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம முன்னாடி தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு போடுற பார்த்தீங்களா, அப்போ கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரகம் பிடிக்காததுனால இந்த மாதிரி நான் பவுட்ரு பண்ணி எப்போவுமே சேர்த்துப்பேன். அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சேர்த்து விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ வதங்கினது பார்க்கலாம். இப்போ கீரையை சேர்த்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை பார்த்தீங்கன்னா ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போ இதோட என்ன சேர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பாசி பருப்பை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடவே ஒரு தக்காளி பழம் பழுத்த பழமாக சின்ன சைஸில் ஒன்று எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து விட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சல ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே நல்லா பார்த்தீங்கன்னா கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்துடும். ஊற வச்சதுனால பருப்பு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. கீரை கூட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான சூப்பரான கீரை கூட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.